தமிழ் சினிமாவில் எம்ஜிஆர், சிவாஜி, ரஜினி, kamal, ajith, vijay என எப்போதுமே ஒரு வெறித்தனமான போட்டி கலைக்கு ஆரோக்கியமாக இருந்து வருகிறது. இதில் ஒருவர் அரசியலை கையில் எடுக்க மற்றவர் விலகிக் கொண்டது காலத்தின் கட்டாயம். வெற்றியோ தோல்வியோ அதனை கடந்து இறுதி வரை போராடி நட்பு உடனேயே இருந்து வருகின்றனர் நம் ஹீரோக்கள். vijay அவர்கள் சினிமாவை தாண்டி அரசியலில் காலடி எடுத்து வைக்கும் பொருட்டு சுய விளம்பரத்துடன் மாணவர்களுக்கு பரிசு கொடுப்பது, நூலகம் திறப்பது, வெள்ள நிவாரணம் போன்ற பல பணிகளை செய்து வருகிறார். மேலும் மக்கள் இயக்கத்தின் மூலம் பல திட்டங்களை செயல்படுத்தி தனது அரசியல் நுழைவை உறுதிப்படுத்தி வருகிறார். லியோவின் வெற்றிக்கு பின் ஆர்ப்பாட்டம் இல்லாத ஜாலியாக vijay 68 கமிட் ஆகி சைடு பை சைடு மக்கள் மன்றத்தின் மூலம் அரசியலிலும் தனது பார்வையை செலுத்தி வருகிறார். இதனால் சினிமா ஆர்வலர்கள் பலரும் இதுதான் விஜய்க்கு கடைசி படம், இதன் பின் அரசியலுக்கு சென்று விடுவார் என்று கொளுத்தி போட்டுள்ளனர். இது இப்படி இருக்க எதிர் துருவமான அஜித்தோ சைலண்டாக மகிழ் திருமேனியின் விடாமுயற்சிக்கு பின் ஆதி, வெற்றிமாறன், விஷ்ணுவர்தன் என பல இயக்குநர்களின் கதை கேட்டு அடுத்த படங்களில் நடிக்க கமிட் ஆகி வருகிறார். இதனால் ajith போட்டி இல்லாமல் முன்னேற தான் அடுத்த இடத்திற்கு தள்ளப்படுவோமோ என்று vijay யோசிப்பதாகவும், சினிமாவில் நடித்துக் கொண்டே அரசியலில் ஈடுபட போவதாகவும், முதல்வரானால் பின் நடிக்க வேண்டாம் என்று vijay யோசிப்பதாகவும் நம்பத்தக்க விஜயின் வட்டாரங்கள் மூலம் தகவல் கசிந்துள்ளது. அப்படியானால் vijay 69 கன்ஃபார்ம். ஒரு படத்தில் பணியாற்றி கொண்டிருக்கும் போதே அடுத்த படத்திற்கு ஸ்கெட்ச் போடும் vijay இப்போது தனது அடுத்த படமான vijay 69 Sun Pictures மற்றும் கார்த்திக் சுப்புராஜ் உடன் கைகோர்த்துள்ளார். கார்த்திக் சுப்புராஜ் விஜய்க்காக தெரிக்கவிடும் ஆக்ஷன் த்ரில்லர் கதையை ரெடி பண்ணி விஜயின் லுக்கை முடிவு செய்ய சகாக்களுடன் டிஸ்கஸ் பண்ணி வருகிறாராம்.